என் பேர் எல் அர்ஜுனன் நான் மிஷின் படத்துல அருண் விஜய் அங்கிளோட டாட்டரா பண்ணியிருக்கேன் எல் விஜய் சார் டைரக்டிங் அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்ன பாத்துக்கிட்டாங்க அருண் விஜய் அங்கிள் ஃபைட்டிங் பண்ணும்போது ஃபைட்டிங் பண்ணுங்க ஏதாவது டவுட் இருக்கா இருக்குன்னா என்ன கேளுங்க உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க நான் தான் தம்பியோட பயமா சந்து போதுவேனே ஏதாவது டவுட் இருந்தால் உன்ன கேட்கணுமா இயல் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில் அந்த பாண்டிங் படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான் அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு அண்ட் ஐ வாஸ் ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோன்னு எங்களுக்கு தெரியும் அண்டு குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி ஐ திங்க் மேக்ஸிமம் வில் ட்ரை டு ரேப் ஃபாஸ்ட் சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம் பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி விஜய் விளையாட்டு காட்டி செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு பட் சச் எ வண்டர்ஃபுல் பேபி அர்ஜுன் ஷீஸ் இஸ் ஒண்டர்ஃபுல் டேலண்ட் ஷி ஹாஸ் அ லாங் வெயிட் கோ தேங்க்யூ ஸோ மச் படம் நீங்கள் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தேங்க் யூ யோ வெல்கம் தேங்க் யூ மா தேங்க் யூ யூ செட் யூ நீட் டு டாக் சம்திங் அவாவு எமி ஜாக்சன் ஜாக்ஸன் ஆண்டி வந்தவுடனே நான் அவங்களே பார்த்துன்னு இருந்தேன் அவங்க ஏன் என்னை ஏன் பாத் வை ஆ யூ லுக்கிங் எட் நீ அப்படி கேட்டாங்க யூ லுக்ஸ் ஓ பியூட்டிஃபுல்லாக தான் சொன்னேன் ஜிவி பிரகாஷ் சார் பத்தி தான் அந்த சாங் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகி நாங்க கேட்கும் போது அம்மாவும் சரி எங்க அம்மாவும் சரி அழுத ஆரம்பிச்சதுதான் அழுதுகிட்டே இருந்தாங்க அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன் பட் இவ அழுதுருவா போலருக்கு திரும்ப அழுக வேணாம் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஏல் விஜய் சார் தேங்க்யூ தேங்க்யூ அருண் விஜய் சார் இன்னும் முடிக்கலீங்களா இன்னும் இருக்கா சொல்லுங்க வில்லன் பட் ஐ எம் நாட் இவன் அப்ரேட் ஆஃப் யூ ஒரு ஹான்சம் வில்லன்